Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நல்ல காரசாரமான இறால் தொக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அந்த இறாலை நல்லா பக்குவமாக வேக வச்சு எப்படி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா டேஸ்டியான இறால் தொக்கை செய்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். இறால் வந்து ஒரு அரை கிலோ, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு பச்சை மிளகாய் இருந்தால் போதும். கொஞ்சம் நல்லெண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே கடுகு உளுத்தம் பருப்பு, சோம்பு, சீரகம், அப்புறம் மசாலா ஐட்டம்ஸில் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதோட பெருங்காயம், உப்பு, தண்ணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து சின்ன இறாலாக வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி நல்லா வந்து மஞ்சள் பொடி போட்டு தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் நல்லா வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய், நீங்கள் குக்கிங் ஆயில் இருந்தால் அது கூட போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ அந்த நல்லெண்ணெயில் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, சோம்பு பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து வரணும். கொஞ்சம் அது நல்லா வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டான டைமில் நம்ம என்னென்னலாம் போடுறோன்றது தான் இதோட டேஸ்ட் இருக்குது. அதனால் அதை வந்து கரெக்டாக வந்து பொரிய விட்டுக்கோங்க. இப்போ கடுகு வந்து கொஞ்சம் நல்லா வந்து வெடித்து வரணும். பாருங்கள், இப்போ இது அது வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, இது மூணுத்தையும் வந்து இதில் போட்டு நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா உரித்து அதையும் ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி இதில் போட்டிருக்கோம். அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் வேணும்னா லைட்டாக கூட இடித்து கூட போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா லைட்டாக வந்து கீறிட்டு பாதி பாதியாக வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு கை வந்து கருவேப்பிலை, இதை போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு அரை துண்டு இஞ்சி இருக்குது. இது வந்து நான் மிக்சிலெலாம் அடிக்கலை, நல்லா வந்து உரலில் போட்டு இடித்து அதை வந்து இதில் போட்டிருக்கேன். அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு வாசனைலாம் போனதுக்கப்புறம் மூணு பழுத்த தக்காளி, இதில் பழுத்த தக்காளி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உங்களுக்கே வந்து டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் நார்மல் தக்காளி போடுறதும் பழுத்த தக்காளி போடுறதும். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த தக்காளி வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் வந்து போட்டு நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். இதில் எறா வேகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான டைம் தான். இதெல்லாம் வந்து நல்லா வதக்கி விட்டு நம்ம எடுக்கிறதுக்கு தான் வந்து டைம் எடுக்கும். இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் மட்டும் இந்த இடத்துல போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ இது வந்து நல்லா சுருங்கலாக வதங்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து சுருங்கலாக வதங்கி எண்ணெயெல்லாம் பிரியும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த எறாவை வந்து நீங்கள் இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. எறா வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை. எறாவோட குக்கிங் டைமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நிமிஷம்தான். நீங்கள் எந்த மாதிரி எறா வாங்கிட்டு வரீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் சின்ன இறால் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நாலு நிமிஷம் போதும். மீடியம் சைஸ் பெருசு வாங்கிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் வேக வச்சு எடுக்கணும். இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் அந்த ஆயிலில் வந்து அது கொஞ்சம் வந்து வேகட்டும். இப்போ அதில் இருக்கிற தண்ணியே வந்து நமக்கு கொஞ்சம் வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் வந்து போட்டு இதில் வந்து கிளறிக்கிறோம். இதில் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வந்து மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா காரம் வேணுன்றதுனால நாங்கள் இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் அது வெந்துடுச்சு. இப்போ இந்த மசாலா போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெந்தாலே போதும், எறா வந்து நல்லா வெந்துடும். இப்போ நல்லா தொக்கு மாதிரி வேணுன்றதுனால நாங்கள் வந்து தண்ணி வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து நல்லா ஒரு ரெண்டு கப்புலேருந்து மூணு கப் தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கலாம். நாங்கள் தொக்கு மாதிரி பண்ணுறதுனால ஒரு ஒரு கப் தண்ணி மட்டும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றி திருப்பி வந்து மிக்ஸ் பண்ணி விடுறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டு அதையும் இதோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் எறாக்கு அந்த மசாலாக்கு எல்லாத்துக்கும் தேவையான உப்பு வந்து நம்ம இங்கே போட்டால் போதும். அதுவே வந்து அந்த எறாலை வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதனால் இதில் போட்டாலே இந்த இடத்துல போட்டாலே போதும். அப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காயமும் போட்டு கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த எறாலாம் நல்லா வெந்திருக்கும். நமக்கு தேவையான தொக்கு பதத்துக்கும் வந்தாச்சு. இந்த எறாவை வந்து கொஞ்சம் கரெக்டான டைமுக்கு வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டினா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். அது அவ்வளோவா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால ஒரு நாலு நிமிஷம் அதுலேருந்து அஞ்சு நிமிஷம் போதும், வெந்து வந்துடும். அதோடையே நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இது மேலே லைட்டாக வந்து கொத்தமல்லி இலை தூவி விட்டு எடுத்தீங்கன்னா இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வச்சு சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.